நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சமீபத்தில் கூட இந்த மாதிரி டான்ஸால கடைசி நேரத்தில் மாப்பிள்ளை மாறின சம்பவத்தையே பார்த்தோமே, அதை சீரியல்ல காமிச்சிருக்காங்க. அப்படித்தானே? உம்ம கருத்தை யார் கேட்டது? சீரியல்ல அந்த காட்சியில நடித்த நடிகருக்கும் சீரியலை தயாரித்த திரு செல்வத்துக்கும் போன் மேலே போனாம். இந்த காட்சி எங்களை இழிவுபடுத்திஞ்சின்னு வீடியோகிராபர்களும் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறவர்களும் கொதிச்சு போய் கிடக்குறாங்க. என்ன செய்வீங்களோ தெரியாது, இதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும்னு போ கேட்குறாங்க அவங்க. திருச்செல்வமோ ஏங்க அது ஒரு பிற்போக்கா திருச்செல்வமோ ஏங்க அது ஒரு பிற்போக்குத்தனமான கேரக்டரின் கருத்து. அந்த கேரக்டர் அப்படித்தானே பேசும். நான் எதுக்குங்க வீடியோகிராபர்களை திட்ட போறேன்னு அப்பாவித்தனமாக கேட்டிருக்கிறார். சன் டிவி வரலாற்றிலேயே ஓப்பனிங் ரொம்பவே சுமாராக இருந்த சீரியல்னு இதுதான்னு நினைச்சிட்டு இதுதான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கோலங்கள்னு ஒரு மெகா ஹிட் தந்த இயக்குனருடைய சீரியல் ஏன் இப்படி இருக்குன்னு காரணம் தெரியாம தலையை பிச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஒரே ஒரு சீன் வந்து அதையெல்லாம் மாத்திடுச்சு. நெகட்டிவ் பப்ளிசிட்டின்றாலும் பார்க்காதவர்களையும் சீரியலை பார்க்க வச்சிடுஞ்சுன்னு யூனிட்டே பெருமூச்சு விடுது. வரும்போது சொன்ன பழமொழிக்கு அர்த்தம் புரியுதா என சிரிச்சு விட்டு அடுத்த செய்திக்கு சென்றார்.